ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நாங்களும் நல்லா இருக்கிறோம். இந்த விலாகில் நான் சின்னதாக ஒரு விருந்து தான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த விருந்தை எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பன்னெண்டரை மணிக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் வந்து எல்லாமே முடிகிறதுக்கு எனக்கு ஒரு ஒன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கான காரணம் என்னான்னு கடைசியில் நான் சொல்கிறேன். வீட்டில் யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லா வேலையுமே நம்ம தான் பார்க்கணும். வீடு கூட்டி தொடச்சி எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஒம்பது மணிக்கெலாம் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பாதாம், முந்திரி, ப கசகசா இது எல்லாமே ஊற வச்சுட்டேன். அதோட பருப்பு அதையும் வேக வச்சுட்டேன்டா வேலை எனக்கு முடிஞ்சிடும். கறி இதையும் நான் பருப்பையும் கறியும் தனித்தனியாக தான் வேக விடுவேன். அதனால் இது ஒரு குக்கர்லேயும் அது ஒரு குக்கர்லேயும் வச்சு வேக விட்டுட்டேன். இது செஞ்சிட்டாலே வந்து ஒரு பத்து மணிக்கெலாம் வந்து தால்ச்சா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு நான் இதை ரெடி பண்ணினேன். விருந்துக்கு சமைச்சாலும் இல்லை வீட்டிலேயே எனக்கு மட்டும் சமைச்சாலுமே நான் வந்து ஃபஸ்ட்டு ஆணத்தை தான் காய்ச்சுவேன். ஆணம் காய்ச்சிட்டேன்டா வேலை முடிஞ்சிடும். சாப்பாடு எப்போவுமே வந்து லேட்டாக பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி அந்த டைமிங்கில் தான் வந்து சமையல் செய்ய ஆரம்பிப்பேன். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் கொஞ்சம் வந்து கிளைமேட் வந்து கூலிங்காக தான் இருக்குது. அதனால் வந்து பதினொன்றரை மணி அந்த டைமிங்கில் வந்து தால்ச்சா சோறு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தால்ச்சானத்துக்குள்ளதை ரெடி பண்ணிட்டேன் நான். வெங்காயம் தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணினேன். வெங்காயம் வந்து எல்லாமே கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ரொம்ப டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு தால்ச்சாக்கு உள்ளதை மட்டும் உரித்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காய்கறி காய்கறி கட் பண்ணி கொடுக்குறதுக்கு கொண்டு ஒரு ஆள் இருந்துச்சுன்னா அதோட பெரிய ஹெல்ப் எதுவுமே இல்லை. ஆனால் யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம மட்டும் தான் செஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் மெயினான வேலை என்னென்னா இது எல்லாமே க்ளீன் பண்ணுறது பெரிய வேலையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு மரவை மாதிரி வச்சு அதிலேயே வந்து காய்கறி தோல் எல்லாம் போட்டுட்டேன்னா அப்படியே எடுத்து டஸ்ட்பினில் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதையும் காய்கறிலாம் வெட்டி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து வெள்ளை குருமாக்கு தான் வந்து மேரினேட் பண்ணுறேன். இதுக்கே வந்து ஒம்போதரை மணி ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு தால்ச்சானத்துக்கு காய்கறி வேக வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து கோழிலாம் மேரினேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஏண்டா மணி ஒம்போதரை மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரமாச்சும் வெள்ளை குருமாக்கு வந்து கோழியெல்லாம் ஊற வச்சா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெள்ளை குருமாக்கும் அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் வந்து பரட்டி வச்சுட்டேன். இப்போ ஓரளவு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதுக்கு இடையில பசங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டு வேலையும் முடிச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு தால்ச்சானத்துக்கு தான் தாளித்து விட்டுருந்தேன். தால்ச்சானத்துக்கு காய்கறி வேக விட்டுட்டோன்னா பருப்பு கறி எல்லாமே ரெடியாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு தால்ச்சாவை தாளித்து விட்டுட்டேன்.
இந்த தாளிச்ச சோறு, தாளிச்சானோ, வெள்ளை குருமா இப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக செய்கிறதுக்கு பிரியாணி மட்டும் எத்தனை பேருக்கு போட சொன்னாலும் சிம்பிளாக செஞ்சுருவோம். அது எனக்கு என்னமோ பெரிய கஷ்டமாகவே தெரியாது. பசங்களுக்கு காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேயே வந்து பிரியாணி இந்த மாதிரி செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒன் பாட் ரெசிபினா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
அதுவும் இல்லாமல் எனக்கு ஒன் பாட் ரைஸ், அதே மாதிரி பிரியாணி இதெல்லாம் செய்கிறதா இருந்தால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த தால்ச்சானோ இந்த மாதிரி குழம்பு செய்கிறத விட. அண்ணன்ட்ட கேட்டேன், உனக்கு பிரியாணி, தாளிச்ச சோறு, மந்தி இதில் எது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நம்ம ஊர் சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால இன்றைக்கி தாளிச்ச சோறு, தாளிச்சானோ, வெள்ளை குருமா தான் வச்சுருந்தேன். எங்கள் ஊரில் வந்து சீனி தோவை வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து சீனி தோவை வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே செட்டு மட்டும் செஞ்சுருந்தேன். சீனி தோவை, தக்காளி பச்சடி இது எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால் அது எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு சிக்கனை பொரிச்சிட்டு அதோட பீஃபில் வந்து பகோடா மட்டும் ஸ்பெஷலாக செஞ்சுருந்தேன். இது வந்து நாகூர் ஸ்பெஷல், நாகூரில் செய்வாங்க, இது சூப்பராக இருக்கும். அதுதான் நான் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணியிருந்தேன். மொதல் நாள் தான் அண்ணன் நாகூர் போயிட்டு அந்த பகோடா வாங்கிட்டு வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பசங்க வந்து பகோடா செஞ்சு கேட்டதுனால அதே வந்து இன்றைக்கி செஞ்சிட்டேன். இந்த தால்ச்சானை கொஞ்சமாக எப்படி காய்ச்சிருதுன்னு சொல்லிட்டு கிளாஸ் தான் போயிட்டு வரணும் போல இருக்குது. எவ்வளோ தான் கொஞ்சமாக காய்ச்சிருன்னு சொல்லி ட்ரை பண்ணாலும் ஒரு குக்கர் செட்டி அளவுக்கு வந்துடுச்சு. நான் இதுக்கெல்லாம் நிறையா காய்கறிலாம் போடலை, எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு தான் போட்டேன். கேரட்டு, உருளைக்கிழங்குல ரெண்டு, மாங்காவும் வந்து கொஞ்சமாக தான் போட்டேன். ஏன்டா நைட்டில் வந்து மாங்காவோட புளிப்பு ஆணத்தில் ரொம்ப இறங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் போட்டேன். முடிஞ்சிடுச்சு. அப்படி இருந்தால் ஒரு சட்டி நிறையா வந்திருக்கு. மேக்ஸிமம் பிள்ளைங்களுக்கு தால்ச்சானெல்லாம் அவ்வளோக்கா பிடிக்காது. அதுவும் இல்லாமல் வெள்ளை குருமா செய்கிறதுனால அதிகமாக யாரும் அதை தொட்டு கூட பார்க்காதுவோ. நைட்லேயும் வந்து அதிகமாக யூஸ் ஆகாது. மதியானம் ஃபுல்லாக சாப்பிட்டதுனால நைட்டு தோசை இந்த மாதிரி தான் ஊற்றிக்கிறது. பார்க்கலாம் எவ்வளோ சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டு டைம் வந்து வெள்ளை குருமா செஞ்சுருந்தப்போ உரப்பு கம்மியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரே கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. அதனால் இந்த தடவை கொஞ்சம் நல்லா உரப்பாகவே செஞ்சுருந்தேன். இதில் மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறதுனால உரப்பு வந்து மைல்டாக தான் இருக்கும். அதனால் பச்சை மிளகா வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டு வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கடையில் வாங்கின மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் மல்லி அரைக்கும் வந்து அதில் கொஞ்சமாக மஞ்சள், ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைப்பேன். அதனால் கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். வெள்ளை குருமா ஒயிட்டாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் தான் வாங்கி போட்டுருவேன் எப்போவுமே வந்து வெள்ளை குருமா செய்கிறதுக்கு. தால்ச்சா, வெள்ளை குருமா இது ரெண்டுமே நான் பிளான் பண்ணினதை விட ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அதோட ஒரு பதினொன்றரை மணிக்கெலாம் வந்து சோத்தையும் தாளித்து விட்டுட்டேன். தாளிச்ச சோறு செய்கிறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படிங்கிறதுனால அது ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் வந்து தாளித்து விட்டேன். ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி தாளிச்ச சோறு செய்வாங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் தாளிச்ச சோறு இப்படி தான் செய்வாங்க. சில ஊரில் தேங்காய் பால் சேர்ப்பாங்க, மாட்டுப்பால் சேர்ப்பாங்க, தக்காளி, பச்சை மிளகா இந்த மாதிரிலாம் சேர்த்து செய்யும் போது அந்த தாளிச்ச சோறோட டேஸ்ட்டே மாறிடும். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் தாளிச்ச சோறில் தயிர் சேர்ப்பாங்க, லாஸ்ட்டாக கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து விடுவாங்க. அதில் ஒரு ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. நான் ஃபுட் கலரை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பன்னீர் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து பாதாம் பருப்பு, கசகசா முந்திரி பருப்பு இது மூணையுமே தான் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறது. சோறு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சூடாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஆறி போயிருந்தாலும் சோறு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பர்சனலாக எனக்கு தாளிச்ச சோத்தில் வந்து நிறைய எண்ணெய், நெய் இது எல்லாமே அதிகமாக ஊற்றி செய்கிறதுலாம் அவ்வளோக்கா பிடிக்காது. சாப்பிடாம அப்படியே முகத்தில் அடித்த மாதிரி தவட்டுற மாதிரி இருக்கும். மைல்டாக நெய், எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி செய்யாமல் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சோறு தாளித்து விட்டு அரிசிலாம் போட்டாச்சு. இது நல்லா செட்டாகி வந்ததுக்கப்புறம் தான் தம் போட முடியும். அந்த கேப்பில் வந்து பீஃப் பகோடாக்கு வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பீஃப் பகோடா இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு பீஃப் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ஃபுல்லாக எடுத்துகிட்டு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதோட நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அதோட கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அப்போ கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். ஏன்னா ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல அப்படிங்கிறதுக்காக. ஜீரகத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் மிளகுத்தூள் போட்டால் அதோட வாசம் நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடல மாவு, அரிசி மாவு இது ரெண்டுமே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக லெமன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் பரட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்போ தான் பகோடா போடுறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த பக்கம் சோறுமே நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்துருக்கேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துருக்கேன். பன்னீர் சேர்த்து இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே தம் போட்டுடலாம். திரும்ப ஒரு இருபது நிமிஷம் சென்று தம் உடச்சுண்டா சூப்பரான தால்ச்ச சோறு ரெடி. இது அந்த பன்னீர் வாசத்தோட சூடாக சாப்பிட வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸும் வந்து முடிஞ்சிருச்சு, அதையும் தம் போட்டாச்சு. இது எல்லாமே எனக்கு ஒரு பன்னெண்டே காலுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. சரி பாங் சொன்னதுக்கு அப்புறம் வந்து கோழி பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே வந்து கல்யாணத்துக்கு ஊர் அழைக்கிறதுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சிக்கன் வந்து பொரித்தேன். சிக்கன் பொரிச்சிட்டு கையோட வந்து பீஃப் பகோடாவும் பொரித்து எடுத்துட்டேன். இந்த பீஃப் பகோடா எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கிற நாள்லேருந்து நாகூரில் இதை அதிகமாக வாங்கி சாப்பிட்ருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எண்ணெயும் அந்த அளவுக்கு குடிக்காது. ஏன்டா இதில் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்காது. அதையும் வறு இந்த பகோடாவில் கொஞ்சமாக பல்லாரி வெங்காயம் வெட்டி போட்டு அதோட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சூப்பராக இருக்கும். சோறையும் வந்து தம் உடச்சாச்சு. ஒரு ஒன்றேகால் மணி ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து சோறை தம் உடச்சி சோறு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழுதுட்டு சோறும் தம் உடச்சிட்டு நல்லா உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. சோறும் அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு பன்னீர் வாசத்தோட. இதோட கொஞ்சமாக சேலட் செஞ்சுருந்தேன். வெள்ளரிக்காய், கேரட், வெங்காயம் எல்லாம் போட்டு. இதுதான் இன்றைக்கி நான் ஏற்பாடு பண்ணல லஞ்ச் மெனு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.